ஆனால் இப்போ பனை சீவுறது வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு ஆளாக எத்தனை பனை சீவுவீங்க?
அறுபது பனை ஏறுவார் ஏறுவான், நாற்பது பனை ஏறுறாள் இருக்குது, இருபத்தஞ்சி பனை ஏறுறாலும் இருக்குது.
சரி.
ஒரு இருபத்தஞ்சி பனை ஏறுறாலும் ஒரு நாளைக்கு ஒரு மூணு ரூபா நாலு ரூபா வருமானத்தில் வச்சுக்கிறேன்.
ம்.
அந்த அறுபது பனை ஏறுறாலும் ஒரு ஆறாயிரம் ரூபா வருமானத்துக்கு கொடுக்கும். ரெண்டு நேரம் ஏறி இறங்கும். அந்த தை மாசி பங்குனி சித்திரை வர ரெண்டு மூணு நேரம். அந்த ப சித்திரையிலேருந்து அங்கிட்டு போக அங்கிட்டு ரெண்டே நேரம்.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், இந்த காற்று மேகாற்று கொடுத்து மேகாற்று திரும்பிடுச்சு, இந்த பக்கத்து மூளைக்காற்று கன்னியாகுமரி காற்று திரும்பி கிளக்காமல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரெண்டு நேரம். அன்னைக்கு தான் வருமானம் வரும்.
ஓ!
இன்னைக்கு வந்து வாங்கின சுண்ணாம்புக்கும் சாப்பாட்டுக்கும் செலவுக்கும் சரியாக வரும்.
சரியாக வரும். குடும்பத்தை ஓட்டலாம் இப்போதைக்கு.
குடும்பத்தை ஓட்டலாம் இப்போது நிலைமைக்கு.
எப்போ எப்போ வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும்?
அதுக்கு அங்கிட்டு தான் பாக்கி அடைக்கணும். முன்பற்று வாங்க லாபம் கிடைக்கிறது வந்து சித்திரையிலேருந்து அங்கிட்டு தான் லாபம் கிடைக்கும்.
சித்திரையிலேருந்து எது வரை?
சித்திரையிலேருந்து அங்கிட்டு சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி வரை சீவுவோம்.
ம்.
ஆடி வேற நல்லா லாபம் கிடைக்கும். அதுக்கு அங்கிட்டு நம்ம வயிற்று பொழப்ப கழிக்கலாம்.
ம்.
ஒரு குடும்பத்தால் ஒரு குடும்பத்துலேருந்து என்ன அதில் வருமானம் வருமோ அதை அதை தள்ளிட்டு போயிடும்.
அப்படிங்களா?
இதுக்கு இடையில வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வர ஒரு புள்ளி இதை ஒரு பணியேறி வாங்கி திருப்பி அடைச்சிருவான்.
கடன் அடைச்சிடலாம்.
கடனை அடைச்சிடலாம்,
ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் கடன் வாங்கினாலும் அடைச்சிடலாம்.
வாங்கி அடைச்சிடலாம். மூணே மாதத்துக்குள்ள அடைச்சிடலாம். ஒரு நாளைக்கு மூணே மாதத்துல அடைக்கலாம், நாலு மாதத்துலையும் அடைக்கலாம்.
மூணே மாதத்துல அடைச்சிடலாமா?
அதெல்லாம் வந்து மணி பணியேறியுடைய திறமை தான்.
ம்.
மண்டையடி தலையடி இல்லாமல் கடவுளும் ஒத்துழைச்சு நமக்கு நல்ல ஒரு சுகவாசியோடு அந்த பணங்காடுங்க ஏற்பு பார்த்துருச்சு அப்படின்னா மூணே மாதம் அடைச்சிடலாம்.
ம். மூணே மாதத்துல அஞ்சு லட்சம் பண்ணலாம்.
அடைச்சிடலாம், ஈஸியாக அடைக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா.
ம், அதான் தொழில். வேற என்ன
வேறு இதில் கஷ்ட நஷ்டங்கள்லாம் உங்களுக்கு எந்த மாதிரிண்ணா?
கஷ்டம் நஷ்டம் என்ன? கை காலில் ஒரு புறப்பாடோ இல்லை ஒரு அருவாளை, இந்த அருவாளே தப்பி தவறி கை காலில் பட்டுருச்சு அப்படின்னு ஒரு நாளைக்கு சுணங்கி போட்டாலும் அந்த தொழில் போயிடும். அன்னைக்கு உள்ள வருமானம் குறையும்.
ம்.
அதை ரெண்டு நாள் செண்டு செய்யறோம்னா ரொம்ப பருடி அதில் பாதிக்கு பாதி போய் அப்புறம் தான் வரணும். அப்புறம் அதுலேருந்து எடுத்து கூட்டினா அங்கிட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்.
ம்.
அப்புறம் அந்த மறுபடியும் அந்த பதினியை பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு பத்து டின்னு இருக்குது அப்படின்னா அந்த பத்து டின்னில் ஒரு அஞ்சு டின்னு போயிடுச்சுன்னா அஞ்சு டின்னு அங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு தான் பார்க்க முடியும்.
இப்போ பனை சீவிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ சீவிட்டு இப்போ எங்கேயோ விசேஷ நாளுகளுக்கு எங்கேயாவது போனீங்கண்டா கல்யாண கச்சேரிகளுக்கு, அப்போ இந்த இதில் யார் பார்ப்பா?
போனோம்னா ஆமாம் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதே தான் நம்ம தான் அது எங்கே போனாலும் இது பெத்த தாய் செத்து கிடந்தாலும் செய்கிற ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த தொழில் செய்கிறதுக்கு உரிய தொழில் தான் இது. மாற்றி சீவுறதுக்கு வேறு யாராலும் ஒரு பக்கத்தில் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கோம்னா அது இன்றைக்கி ஒரு உளுந்தும் சித்த ஏறி சீவுப்பான்னா ஒரு கஷ்ட நஷ்டத்தை தாங்கி உங்கள் பனையை விட்டுட்டு என் பனையை சீவணும் சித்த.
ம்.
அது சுருக்கமான பனை சீவனாத்தான். நீங்கள் அறுபது பனை சீவி இருக்கும்போது என் பனையை அறுபது பனை சீவ முடியாது.
ம் ம். சீவ முடியாது. நூற்றி இருபது பனை ஆயிடுதுல்ல.
ம், நூற்றி இருபதாயிரம் ஒரு மனுஷனுக்கு ஏறாங்க விலங்கு.
ம்.
ஒரு பத்து இருபது சீவுது அப்படின்னா நாங்கள் தம்பி நான் விளாத்தியோட வர போயிட்டு வந்துடுறேன் சித்த, அதை சீவி போட்டுறோம் அப்படின்னா சீவிடலாம்.
ம்.
அந்த அந்த இருபது பனையை சேர்த்து சீவிடலாம். ஒரு அரை மணி நேரம் முந்தி போகிறோம்னு வைங்களேன், உங்கள் பனையை சீவிட்டு என் பனையை சீவலாம்.
சரிண்ணா.
என் பனையை சீவி விட்டு கூட உங்கள் பனையை போய் கடைசியாக சீவிக்கலாம்.
இப்போ இந்த பனை ஏறுறதுல வந்து குறுக்கு தான் அதிகமாக வலிக்கும்ன்றீங்க இல்லையா?
குறுக்கு அநீயமாக வலிக்கும். காலுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கெல்லாம் பனையில் ஏறிட்டோம்னா பொத்து ரத்தமாக ஓடி அதுக்கு பிற்பாடு அது காய்ப்பு தேறி அதுக்கு பிற்பாடு தான் அந்த பனையிலே கை காலு பிடிக்க ஆரம்பிக்கும்.
சரிண்ணா, அந்த குறுக்கு வலிக்கு வந்து என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ணுறது கிடையாது. சாப்பாடு தான் ஒன்றும் போக்குவரத்து தான். ரொம்ப அதிகமான இதாக இருந்துச்சுன்னா அலுப்பு மாத்திரை அது வந்து அந்த முடக்கத்தான் அந்த இது இருக்குது.
ஏதோ ஒரு செடி சொன்னீங்களே.
அதெல்லாம் வந்து சில குறுக்கு வலி இதுகளுக்கு வந்து கஷாயம் போட்டு பருப்பு சாம்பாரில் வச்சு கூட அந்த இலையை வேக வச்சு அதை போட்டு கூட குடிப்பாங்க. ரசமாக வச்சு குடிப்பாங்க. பூடு ஜீரகம் வெள்ளைப்பூடு மிளகு இதுக வச்சு அந்த முடக்கத்தானை வச்சு அதை அவிய வச்சு அது அது குறுக்கு வலிக்கு உளைச்சலுக்கு கேட்கும் நல்லா.
சாப்பிட்டாலே குறுக்கு வலி நின்றுமாண்ணே? சரி, நான் அந்த செடியை மட்டும் கொஞ்சம் பறித்து காமிங்களேன்.
காட்டிடுவேன்.
ம், காமிங்க, அந்த செடியை காமிங்க.
இந்த
அந்த செடி என்ன வேணாலும்?
இது வந்து அவிய வச்சு மற்ற பூடு மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்து அதனுடைய ஒரு குறுக்கு வலிக்கு மற்றபடி கால்கை உளைச்சலுக்கு இதை வந்து ஒரு ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்றது.
அந்த செடி பேர் என்ன?
முடக்கத்தான்.
முடக்கத்தான். சரிண்ணா, சரி.